Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, மெயின் ரோடு பேஸில் 10 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த லேண்டு வந்து எங்கே விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குடிமங்கலம் நால் ரோடுங்க. ஜங்ஷன் ஏரியாவில் கரெக்டாக 10 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. குடிமங்கலம் நால் ரோடு ஜங்ஷன்லேருந்து பொள்ளாச்சி வார ரோடு பேஸ்லேயே வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 10 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி வருங்க. சூப்பரான லேண்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுங்க. ஒரு சென்ட் வந்து 3 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த ஏரியாவில் வந்து விசாரித்து பாருங்கள். குடிமங்கலம் நால் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மெயின் ரோட்டில் 15 லட்சம் அந்த மாதிரி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. நீங்கள் விசாரித்து பார்த்துட்டு இந்த லேண்டை வாங்குங்க. இது வந்து சென்ட்டு 3 லட்சம் தான் சொல்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஒரு ஹோட்டலுக்குங்க, எல்லா பர்பஸ்க்காகுங்க. கமர்ஷியல் பில்டிங் கட்டுறக்குங்க, ஒரு பேக்கரி கட்டுறக்குங்க, குடோன் கட்டுறக்கு சூப்பராக இருக்குங்க இந்த லேண்டு. இந்த மாதிரிக்கு வந்து மெயின் ரோட்டில் இவ்வளவு குறைவாக இந்த பட்ஜெட்டில் லேண்டு கிடையவே கிடையாதுங்க. சூப்பரான லேண்டுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 10 சென்ட்டுக்கு 50 அடி வருங்க. ஒரு ஏக்கராவுக்கு ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 50 அடி, 50 அடி தான் இருக்குதுங்க. 10 சென்ட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 50 அடி வருங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். 15 லட்சத்துக்கு விற்கிற ஏரியாவில் உங்களுக்கு சென்ட் 3 லட்சத்துக்கு கிடைக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நன்றி, வணக்கம்.